அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் மூன்றாம் நாள், தேய்பிறை, திருதியை திதி இரவு பதினொன்று ஐம்பத்தி மூன்று வரை, பிறகு சதுர்த்தி. உத்திரம் நட்சத்திரம் இரவு ஒன்று முப்பத்தொன்பது மணி வரை, பிறகு அஸ்தம். யோகம் மரண யோகம். நல்ல நேரம் பத்து முப்பது தொடக்கம் பதினொன்று முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று திருவள்ளுவர் நாயனார் குரு பூஜை. சர்வதேச யானைக்கால் நோய் தடுப்பு தினம். இன்றைய நன்னாளில் தங்க ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, நிலம் மனை வீடு வாங்க, புனித யாத்திரை செல்ல நன்று. இன்று நீங்கள் சனி பகவானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.